எண்ணெய் கொதிக்குது.
இறக்கி விட போகிறோம்.
எண்ணெய் கொதிக்குது.
மக்களே, இது பார்த்தீங்கன்னா கிச்சடி கிச்சடி செய்கிறோம் பாருங்க.
கடுகு கடுகு உளுந்தம் பருப்பு போட்டாச்சு.
ஆயில், கடுகு, உளுந்தம்பருப்பு, உளுந்தம்பருப்பு போட்டாச்சு.
கடலைப்பருப்பு.
கடலப்பருப்பு,
கடலைப்பருப்பு, உளுந்து பருப்பு போல.
போட்டாச்சு.
தக்காளி மேலே போடல.
ஆஹா, வெங்காயம் வேணும். வெங்காயம், வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை.
வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம்
வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை,
பச்சை மிளகா, கருவேப்பிலை.
இங்கே இருக்கு, இங்கே இருக்கு. விதை
விதையா அங்கே வருதா?
தொடச்சு
ஆ.
கொஞ்சம் வெங்காயம் போட்டுருவோம்.
அதான் தொடச்சு போடு சுத்தமா.
அப்படி கொஞ்சம் வெங்காயம் போட்டுருவோம்.
ஆமாம், இப்போ சுத்தமாக தொலைவை போட்டுருவோம்.
கொஞ்சம் உப்பு, உப்பு எடுத்து. உப்பு எடுங்க.
உப்பு, சால்ட்டு,
எதுக்கு போன் வருது? நேரம் போன் வந்தா கோயம்புத்தூர்ல ஒரு பருவடிக்கிறது.
சாரி. தக்காளி, தக்காளி.
தக்காளி,
காயப்போ
என்ன தக்காளி? நாட்டு தக்காளி இலவசம்.
அருமையான நாட்டு தக்காளி போட்டிருக்கோம்.
மஞ்சள் பொடி
மஞ்சப்பொடி,
போட்டுருது. கேரட்டு, பீன்ஸு, பச்சை பட்டாணி.
கேரட்டு, பீட்ரூட்டு, என்ன போட்டீங்க? கேரட்டு,
பீன்ஸு, பச்சை பட்டாணி.
பீன்ஸு, பச்சை பட்டாணி.
அவங்களே பார்த்துருப்பாங்க, நீங்கள் ஏன் மாற்றி மாற்றி சொல்லிட்டு இருக்கீங்க? இன்னும் கொஞ்சம் ஏற்றி கொஞ்சம் தண்ணி இறக்கிட்டு வரும். ஏன் அது அப்புறமேல எடுக்கிறீங்க? வாங்க, கொஞ்சம் இது வந்து ரெடி பண்ணிட்டாங்க.
அப்புறமா தான் எடுக்கணும். இப்போ ரியலாக தான் இருக்கு.
ஆமாம், அப்புறமேல எடுத்துட்டு வீடியோவில் எப்படி போடுறது? பேசுறதெல்லாம் பிரச்சனை இல்லை.
வளர்த்து வளர்த்து போட்டா எழுத.
வணக்கம் மக்களே. இப்போ இங்கே சமையல் பாருங்க. இது என்ன சமையல்? கிச்சடி செஞ்சிட்ருக்கோம். அதுக்கான வீடியோ தான் நீங்கள் பார்த்துட்ருக்குறீங்க. பார்த்தீங்களா?
சூடாக இருக்குது. அதில் பால் போட்டுருக்கேன்.
இங்கே பாருங்க, இது என்ன ஐட்டங்க இது?
இது கிச்சடி.
கிச்சடி.
கிச்சடிக்கு வந்து கிச்சடிக்கு வந்து நீங்க தேவையான பொருட்கள்லாம் போட்டுட்டாங்க.
ஆ? கிச்சடிக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் போட்டாச்சு. நம்ம
போட்டாச்சு, வணக்கிட்டு இருக்காங்க.
யார் மேல நிக்கிறாங்கன்னு பாரு. நல்லா இருக்கு. பாருங்க, இவர் இலை போடலாம், ஆனா கருகனுக்கு அப்புறம் தான் தருவாரு.
வாங்க இலக்கலாம்.
ஆ, இருங்க.
மிளகாத்தூளுங்க.
ம், கொஞ்சம் மிளகாய்த்தூள்.
மிளகாத்தூள் போடலாம். அவர் இலக்கலை விளையாண்டு தானே இருக்காரு.
இலக்கலையில இறக்கி விட்டாடி.
ம். ஆ, இலக்க சொன்னால் அடுப்புட்டு இறக்கி விட்றீங்க.
சூடு சூடு. தண்ணி முருகனை குடிக்கிறது வர முடியாது. தண்ணி குடிக்கலாம்.
கொஞ்சம் சாம்பிள் பார்க்கலாம்.
சேம்பல் பூவை பார்க்குறதா?
மோதிரத்தை வைக்கிறதா இப்போ?
ஆஹா, இப்படி எல்லாம் தெரிக்கலாம், போகையில வலிக்கு விழுகலாம்.
இல்ல மறக்காம அப்புறம் வைங்க, முன்னாடி இப்ப வேண்டாம், ஆள் இருக்கு. எடுத்து வைங்க, அப்புறம் போகும்போது
அம்மாட்ட கொடுங்க, பாயில் வாங்கிக்கிறேன்.
இப்போ ஒரு கலக்கு கலக்கலாம்.
கலக்கி விடு இதையா.
முருகண்ணே, தேங்காய் எடுத்து வைக்கலாமா? இந்த மேட்டை அந்த கத்தி மேட்டை கொடு. இந்த கிச்சடிக்கு தேவையான அளவு தண்ணி 1க்கு 3.
1க்கு 3, 3 லிட்டர்.
ம்,
1க்கு 3 லிட்டர் தண்ணி ஊற்றலாம்.
உள்ள இருங்க.
ஒரு கப் ரவைக்கு 3 கப்பு தண்ணி.
சுசே, எதுக்கு இதுல 1.5 கிலோ வச்சுட்டு இருக்க?
மெதுவா பேசுங்க, எங்க பேசினாலும்.
சிட்டியா
செவக்கும் கொஞ்சம்
பிளாக் ஆகி போயில.
வந்துருச்சு. ரவை போடுறோம். போடும்போது சன்னமாக போட்டால் தான் கட்டி பிடிக்காது. அங்கங்க
மலைச்சாரல் மாதிரி போடணும்.
மலைச்சாரல் மாதிரி போடுவோம்.
அண்ணனுக்கு ஒரு ஊத்தாப்பம்.
பொட்டுக்கடலை எடுத்தியா மாதிரி? எடுக்கல.
சரியா பாருங்க.
போன் எடுத்து பாரு.
அண்ணா இங்க வாங்க, ஒரு தோசை. இரு இரு இரு, கேட்டுட்டு போங்க.
மெதுவா போடு, மெதுவா.
பெரிய ரவுண்டும் இல்லாம சின்ன ரவுண்டும் இல்லாம ஒரு குத்துனாப்புல ஒரு ரவுண்டை ஊத்தி அப்படியே மேலே நீங்க தான் என்னது முதல்ல இருந்து சொல்லணும்.
யாரோட தான் போன் எடுக்கும்.
இந்த கல்லை எடுத்து நீங்க வழக்கமா வச்சிருப்பீங்களோ ஒரு சீவக்கட்டை விளக்கு மாதிரி, அதை எடுத்து ஃபுல் சைடு வரக்கு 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 வரக்குன்னு தேய்த்து.
அவர் அப்படியே அதெல்லாம் சொல்லுவார், இப்படித்தான் பண்ணுவார்.
நெய் நெய் ஊற்றணும்.
இப்போதைக்கு நெய் ஊத்தலாம்.
இல்லை, இப்போ வேண்டாம், ஒரு நிமிஷம்.
ம்.
பசும்பால், சுத்தமான பசும்பால் நெய்.
சுத்தமான பசும்பால் நெய்.
பாருங்க, நான் நெய் முடிஞ்சிச்சு, கொஞ்சம் தான் இருக்குது.
இப்போ வேண்டாம் கொஞ்சமா.
மேல ஊத்து.
மேலே நல்லா இருக்குமா?
ஆயில் ஊற்றுனா
இது பொங்கி வராது, பொங்கி வராது.
முந்திரி திராட்சை,
பொங்கி வரும்போது கொஞ்சம் ஆயில் ஊற்றலாம்.
முந்திரி திராட்சை போட்டாச்சா?
இல்லை, போடல. போட்டுக்கலாம், நாங்கள் போடல.
இப்படி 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 இப்படியா வெங்காயம் வெட்டி அது மேல பரபர பரபரன்னு தூவி அப்புறம் கொஞ்சம் இந்த பொடி மாதிரி மலைச்சாரல் மாதிரி ஓட்டு
இப்படியும் சுடிதார் போடலாம்.
நெய், நெய், நெய் போதுமா?
ஒரு கரண்டி நெய், 10 கரண்டி நெய் எடுத்து உள்ள ஒரு 6 கரண்டி, வெளியே ஒரு 10 கரண்டி, அப்படி ஒரு பொத்து, இப்படி ஒரு பொத்து, அப்படியே பொன்னிறமா எடுத்துட்டாங்க.
கடைசியில்
அண்ணனுக்கு ஒரு ஊத்தாப்பம்.
இதெல்லாம் வரும் பாருங்க.
ஆ
அவ்வளோதான், முடிஞ்சுச்சு.
தேங்காய் எண்ணெயா?
நெய், நெய்.
நெய் தான், நெய் தான்,
தேங்காய் எண்ணெய் எல்லாம் பண்றது
கடைசியாக ஃபினிஷிங் டச்சு கொஞ்சம் நெய்.
நெய்.
இது தொட்டுக்கு
அண்ணா எப்படி இருக்கு?
அண்ணா கிச்சடி நல்லா இருக்கா? அப்படின்னா
சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு.
சூப்பராக இருக்கு.
செமையா இருக்காங்க கிச்சடி.
பாரு,
நல்லா சாஃப்டாவும் நல்லாவும்.
அப்பா கிச்சடி எப்படி இருக்கு?
அருமையா இருக்குது.
அருமையாக இருக்கு. நம்ம சமையல் அப்படித்தான் இருக்கும். ஆ
அப்படியே போய் சொல்லிட்டாரு.
வந்துருச்சு சட்னி.
ஏங்க இந்தாங்க கிச்சடி இருங்க,
ஆ கிச்சடி நல்லா இருக்கா?
சூப்பர்.
சூப்பர்.
இருங்க, தேங்காய் சட்னி
எல்லாரும் ஒரே மாதிரி வரணும்.
எதுக்கு அந்த கோலத்தை போட்டுச்சோம்?
கிச்சடி சைடு தேங்காய் சட்னி.
கொண்டு ஜோப்பில் வச்சுக்கலாம்.
ஆமா, இந்த சனியனுக்கு கொஞ்சம் கூட அறிவுங்கிறதே இல்லையா?
தேங்காய் சட்னி வீடியோ வந்திருக்காது.
தேங்காய் சட்னி.
கிச்சடி வீடியோ
இது வந்து கிச்சடிக்கு தேங்காய் சட்னிங்களா?
தேங்காய் சட்னி.
தேங்காய் சட்னி
சரி சரி. எப்படி இருக்குன்னு கேளுங்க.
இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா ஸ்பெஷலு
சொல்லுங்க.
போறீங்களா இல்லையா? நீ கிச்சடிக்கு நீ
அன்னபூர்ணாலைக்கு கூட இந்த அளவுக்கு டேஸ்ட் கிடைக்குமான்னு தெரியல எங்களுக்கு.
ஆ
வீட்டு யூஸ் தான்.
வேண்டாமே.
சரிங்களா?
ஆ
அதாவது இங்கே தேங்காய் சட்னியில் தேங்காய் போட்டிருக்காங்க, பொட்டுக்கடலை போட்டிருக்காங்க, அப்புறம் அந்த கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை இதெல்லாம் போட்டு தேங்காய் சட்னி, தேங்காய் சட்னி.
ஆ எல்லாம் போட்டால் தான் தேங்காய் சட்னி. தேங்காய் சட்னி கிச்சடியில் போட்டதெல்லாம் சொல்லிட்டேன் சொல்லிட்டேன்.
அதே மாதிரி கிச்சடியில் சொல்லிட்டீங்களா? அதனால தான் தேங்காய் சட்னி இவ்வளோ டேஸ்ட்டாக வந்திருக்கு.
அப்ப கரண்ட் அடுப்பு இருக்குல்ல, ஒரு குண்டால ஊத்தி சூடு பண்ணு.
ஓ.